அன்பானவர்களே, உலக மக்களே, ஃபைவ் ஐசஸ் அப்படி சொல்லுவாங்க, ஐந்து கண்கள். அதே மாதிரி ஜேர்னலிசம் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு நாலாவது தூண் அப்படி சொல்லுவாங்க. ஜேர்னலிஸ்டினோ அவங்க வந்து உயிரே போனாலும் அந்த உண்மை தன்மையில் இருந்து விலகி போக மாட்டாங்க. அந்த உண்மை தன்மையை, ஆமாம், உலகத்தில் நடக்கிற எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமாக இருந்தாலும், ஆமாம், அது எலி வலை, எலி வலை, நண்டு வலை, அது உள்ளெல்லாம் பூந்து போய், ஆமாம், உண்மை தன்மையை கண்டறிந்து உலக மக்களுக்கு எல்லோருக்கும் சென்று அடையிறதுக்காக அவங்க உயிரை கூட விடுவாங்க. நாலாவது தூண்கள் சொல்லுவாங்க அவங்கள. That means யார்? ஜேர்னலிஸ்ட் இருக்காங்களா, ரிப்போர்ட்டர்ஸ். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அதே மாதிரி ஃபைவ் ஐசஸ், ஐந்து கண்கள். America, London, Australia, New Zealand, ஐஸ்லாண்டா நெதர்லாண்டா எனக்கு தெரியல. ஆங்கிலத்தை முதன்மையாக கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள் 195 நாடுகளில் இந்த ஐந்து நாடுகள் ஆங்கிலம் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் என்கின்ற மாதிரி வாழக்கூடியவர். நீங்கள் கூட விட்டுட்டீங்களேப்பா. ஆ, 195 நாடும் இந்த இணையதளம், ஆன்லைன் ஸ்கேமு, கேவலமான டைட்டில் ஒன்று, உள்ள இருக்கிற விஷயம் ஒன்று. இப்படி மக்கள் பாவம், ஏழை மக்கள் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள ஏமாற்றி வாழ்வதற்காக, அவங்க கெட்டு குட்டிச்சவராக போகிறதுக்காக தீவிரவாதம், பயங்கரவாதம், இதெல்லாம் வளருவதற்கு என்ன WhatsApp group, YouTube group, Facebook group, இன்னும் எத்தனை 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 குரூப்பியாக இருக்கீங்க இந்த ஏழை மக்களை சாவடிப்பதற்கு. இப்படிலாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க. உலகம் வந்து ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க போகிறதில்ல, மொத்தம் அழிய போகுது. கொஞ்சமாவது திருந்துங்க, ஏழைகள் பாவம்.